நம்ம வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தை கொஞ்சம் திருப்பிக் கொள்ளுங்க. எரேமியா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 4ஆம் அதிகாரம், 4ஆம் அதிகாரத்துல முதலாவது வசனத்தை வாசிங்க பாபம்.
இஸ்ரவேலே, நீ திரும்புகிறதற்கு மனதாயிருந்தால்
மனதா இருந்தா எனில்
என்னிடத்தில் திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
என்னிடத்தில் திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நீ உன் அருவருப்புகளை என் பார்வையில் நின்று
நீ உன் அருவருப்புகளை என் பார்வை நின்று அகற்றி விட்டால் நீ இனி அலைந்து திரிவது இல்லை.
அகற்றிவிட்டால்
கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கூட பேசுகிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நீ இனி அலைந்து திரிவதில்லை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த வார்த்தையின்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போறார். நம்புறவங்க மாத்திரம் கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாபா. எல்லாரும் இருதயத்துல கை வச்சு சொல்லுங்க, நாங்கள் இனி அலைந்து திரிவதில்லை. இன்னொரு முறை சொல்லுங்க, நாங்கள் இனி அலைந்து திரிவதில்லை. நாங்கள் இனி அலைந்து திரிவதே இல்லை. ஆமென். அப்படியே பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை இந்த 2ஆம் தேதி உங்களுக்கு கொடுக்கிறாரு. உங்க வாழ்க்கையில இனி நீங்கள் அலைந்து திரிய மாட்டீர்கள். நம்புறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்பா. அல்லேலூயா. உங்களை விட பின்னால இருக்கவங்க சிரிச்ச முகத்தோட கை கொடுக்காங்க. அல்லேலூயா. எனக்கு என்னமோ வாக்குத்தத்தம் அவங்களுக்கு தான் போய் சேரும்னு நினைக்கிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த வாக்குத்தத்தத்தின்படி தெய்வம் நம்மை ஆசீர்வதிக்க இறங்கி வந்திருக்கிறார். எப்பவுமே ஆண்டவருடைய வார்த்தை கடந்து வரும்போது இது எனக்கு நம்பினீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தந்துருவாரு. அதுக்கு பேர் தான் ஆமேன்னு சொல்றது. நீங்க சில பேரை பாத்தீங்கன்னா ஆமேன் ஆமேன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது எனக்கு தான் ஆண்டவரேன்னு அவங்க நம்புறாங்க. கர்த்தர் அதை உடனே அவங்களுக்கு அற்புதமாக்கி தந்துருவார். அல்லேலூயா. நம்புறீங்களா? இது எனக்கு தான், நாங்கள் இனி அலைந்து திரிவதில்லை. எங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை இந்த செய்திக்கு பிறகு கர்த்தர் போகிறார். நம்புறவங்க கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அதுதான் ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னார். விசுவாசத்தை குறித்து வாசிங்க பார்ப்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகம், அப்புறம் அந்த வாக்குத்தத்தத்தை நம்ம தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்துல 5வது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
அவர் அவனை வெளியே அழைத்து
அவர் ஆபிரகாமை வெளியே அழைத்து வானத்தை அண்ணாந்து பார்க்க சொல்லி, எப்பா நட்சத்திரங்களை
வானத்தை அண்ணாந்து நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமா?
கூடுமானால்,
அவைகளை எண்ணு என்று அவனை நோக்கி, சந்ததி இவ்வளவாய்.
பின்பு அவனை நோக்கி உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்குன்னு கர்த்தர் வாக்கு கொடுத்தார். ஆமாவா இல்லையா? ஆபிரகாம் பார்த்தனார், எப்ப நட்சத்திரத்தை போல அவன் சந்ததியை நான் என்ன செய்வேன்? பெருக செய்வேன். அவன் நம்மள மாதிரி நிக்க மாட்டான். எப்படி? அடியா நடக்குமா, நீ சொல்லி நான் கேட்கணுமா அப்படின்னு இருக்க மாட்டான். அவன் டைப் எப்படி தெரியுமா? அடுத்த வசனத்தை வாசிங்க பாப்போம்.
அவர்
உடனே உடனே பிள்ளை இல்ல, 75 வயசு தாண்டிட்டு, கிட்டத்தட்ட அவனுக்கு 80 தாண்டிட்டு, ஆனா ஆண்டவர் சொன்ன உடனே இது எனக்கு தான் சிறு பிள்ளைய போல நம்புவான். அதனால அதை அவனுக்கு கர்த்தர் நீதியாக என்ன பண்ணினார். கையை வைத்து அல்லேலூயா சொல்லுங்களேன். எங்க வாக்குத்தத்தம் உங்க வாழ்க்கையில வரணும்னா கவனிக்கணும். வாக்குத்தத்த ஆசீர்வாதங்கள் உங்க வீட்டுக்குள்ள வரணும்னா, தேவனுடைய வார்த்தை அப்படியே உங்க வாழ்க்கையில அன்னைக்கே நடக்கணும்னா, நீங்க ஆபிரகாமை போல என்ன சொல்லணும் தெரியுமா? ஆண்டவர் இன்னைக்கு பேசுகிற வார்த்தை இந்த அக்காவுக்கு கிடையாது, இந்த அக்காவுக்கு கிடையாது, இந்த அண்ணனுக்கு கிடையாது. இன்னைக்கு பேசுகிற வார்த்தை எனக்கு தான். நீங்க நம்புனா மட்டும்தான் கர்த்தர் அதை நீதியாக என்ன பண்ண முடியும். ஆமென். கிருபை உள்ளவங்க கையை தட்டி சொல்லுங்க, நீ அலைந்து திரிவதில்லை, நீ அலைந்து திரிவதில்லை. கர்த்தர் இந்த வாக்குத்தத்தம் கொடுக்கிறார்னா அது எனக்கு நம்புறவங்க மட்டும் கையை தட்டி, நான் விசுவாசிக்கிறேனப்பா, நான் விசுவாசிக்கிறேனப்பா, இதை எனக்கு நீதியாக என்ன பண்ணும், இதை எனக்கு நீதியாக என்ன பண்ணும், இந்த வார்த்தை எனக்கு அப்படியே வந்து பலிக்கட்டும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இப்ப எத்தனை பேர் இது எனக்கு தான் சொல்றவங்க ஜோரா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். இப்பதான் எல்லாம் ஆபிரகாமுக்கு பிள்ளையா இருக்கீங்க. ஒரு ஆமீன் சொல்லுங்க பாப்போம்.